உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலியில் வரலாறு காணாத மழை பெய்து மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் பந்தல்ராஜா அவர்கள் பல்வேறு நிவாரண உதவிகளை இல்லம் தேடி வீடு வீடாக சென்று அவர்களுக்கு தேவையான பால் மற்றும் மருத்துவ உதவிகளை செய்து வந்து கொண்டிருக்கின்றனர். இதற்கு பல்வேறு வகையில் உதவியாக இருக்கக்கூடிய மயோபதி உரிமையாளர் தொழிலதிபர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வெள்ளா வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி செயலாளர் மழை வெள்ளம் என்றும் பொருட்படுத்தாமல் மக்களை சந்தித்து பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார். இதற்கு மிகவும் பக்கபலமாக இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பதான் மூணு நாலு அஞ்சுன்னு வருதா என்ன? இந்தாங்க, சாப்பிடுங்க சரியா?
போர்டை வந்து பார்த்துக்கோங்க.
சாப்பாடு வேஸ்ட் மட்டும் ஆக்கிடுவாங்கம்மா, சாப்பிடுங்க சரியாம்மா? ஆ சரி அம்மா இங்க வாங்க.